நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா சந்தியா, நீ என்னோட செல்ல மருமக, இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காத. உன்னோட தோழி இருக்காளே, இவளுக்கு நம்ம சம்பிரதாயத்தை பத்தி, கலாச்சாரத்தை பத்தி, சடங்கை பத்தி ஒன்னும் தெரியல. சில சமயம் இவளை பார்க்கும்போது இவ நம்ம குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு இல்லையோன்னு எனக்கு தோணுது. இவ வேற எங்க இருந்தாவது வரல, நம்ம மதத்தையும் சேர்ந்தவ இல்லைன்னு தோணுது. நம்மளோட சம்பிரதாயம் என்னங்கிறத பத்தி இவளுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு இவ அப்பா அம்மா இவளுக்கு எதுவுமே சொல்லித்தராம மட்டமா வளர்த்திருக்காங்க போல இருக்கு. சரி, அதெல்லாம் விடு. உன்னோட தோழிங்கிறதுனால உங்ககிட்ட சொல்றேன். மத்தபடி இவளுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? ஆனா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு யார் கூட சம்பந்தம் இருக்கோ அவங்க போட்டோவை நான் கொண்டு வர சொல்லியிருக்கேன். அவ உன்னை விட கொஞ்சம் குறைஞ்சவ தான். ஆனா அவ தான் உங்க வீட்டுக்கு வரப்போற கடைசி மருமக. பார்க்கவும் அழகா இருப்பா, அதே மாதிரி உன் நிழல் மாதிரி இருப்பா தெரியுமா? என் அளவுக்கு இல்லைனாலும் மத்தவங்க எல்லாரையும் விட அவளுக்கு சம்பிரதாயத்தை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். நம்ம மோகனுக்காக ரொம்ப அழகான பொண்ணா, நல்ல பொண்ணா பார்த்து வச்சிருக்கேன். நம்ம சமூகத்தை சேர்ந்தவ தான் அவ. அவ வந்ததும் உங்க வீட்டை ரொம்ப நல்லா பாத்துக்குவா. ஏய் மருமகளே, அந்த பொண்ணோட போட்டோவை என் தலகாணி கடியில வச்சிருக்கேன், போய் அதை கொண்டு வா. எல்லாரும் அந்த போட்டோவை பார்த்ததுக்கு அப்புறம் உடனே நிச்சயம், அதுக்கப்புறம் மோகனோட கல்யாணம். என்ன இங்க நின்னு என்னைய முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்க? போய் கொண்டு வா போ.
சரிங்க அத்தை.
அப்புறம் இன்னொரு விஷயம், போகும்போது இந்த டம்ளரை சமையல் கட்டில வச்சுட்டு போ. கொஞ்சம் சீக்கிரம் போ, சொல்றேன்ல. அசைற நீ என்ன பண்ற? வா, தலைய வாரி விடு. தேவையில்லாம நேரத்தை வீணாக்குறாங்க.
நீங்க புடவைய கொஞ்சம் மேல எடுக்கிறீங்களா?
உங்க புடவைய கொஞ்சம் மேலே எடுங்க.
உங்களுக்கு போட்டாச்சு.
ஐயோ, இப்ப நான் தானே வந்துட்டேன்.
நீங்க கொஞ்சம் புடவைய மேல எடுக்கிறீங்களா?
இந்த மீனாவும் எதுக்கும் குறைஞ்சவ இல்ல, யாருக்கு என்ன தெரியும்?
ஐயோ, என்ன என்ன இது? என்ன என்ன விழுந்தது? என்ன நீங்க இதை வைக்கிற இடமா இது? நான் வேற கர்ப்பமா இருக்கேன். ஒருவேளை என் மேல விழுந்து என் கைக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? அது விழுந்து ஒருவேளை என்னோட முகத்துக்கு ஏதாவது ஆயிருந்தா அப்ப என்ன பண்ணிருப்பீங்க?
மீனாட்சி, அது வெறும் முறம் தானே, அது மேல இருந்து கீழே விழுந்தா யாருக்காவது அடிபடுமா என்ன? நீ எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்க? எதுவும் ஆகல, நீ முதல்ல உட்காரு.
நீங்க இவ்வளவு பிடிவாதமா சொல்லும் போது நான் போட்டுக்காம இருப்பேனா? கண்டிப்பா போட்டுக்குவேன்.
நீங்க புடவைய கொஞ்சம் மேல எடுங்க.
எனக்கு கிடைச்ச மெட்டி மாதிரியே இந்த மெட்டி இருக்கே. அப்பனா அப்பளத்தை திருடினது இந்த மீனாட்சி தான்.
இப்போ நீங்க இன்னொரு காலை முன்னாடி வைங்க.
என்னம்மா மீனாட்சி, நீ இப்ப கூட இந்த மாதிரி வேலை செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட.
என்ன பெரியத்த, உங்களால நம்பவே முடியலையா என்ன? என்னோட கால் எப்படி இவ்வளவு வெள்ளையா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? நான் சொல்லட்டுமா அத்தை? வெள்ளையா இருக்கவங்க இதை வச்சாங்கன்னா உங்களோட கால் பார்க்க செவ செவன்னு அழகா இருக்கும்.
அத்தை, மீனாட்சி போட்டு இருக்க மெட்டியும் அதே மாதிரியே இருக்கு. உங்களுக்கு கிடைச்சது இதே தானே? அப்பளத்தையும் இவ தான் திருடி இருப்பான்னு நினைச்சேன். ஆனா இவளோட இன்னொரு விரல்லையும் மெட்டி இருக்கே. இங்க இருக்கிறவங்கள அப்பளத்தை திருடுறவங்க யாருன்னு தெரியலையே.
உங்களுக்கு போட்டு விட்டாச்சு.
Thank you. பரவாயில்லையே.
அத்தை, எல்லாருக்குமே இவங்க இந்த அல்டாவை வச்சு விட்டாங்க. ஆனா அப்பளத்தை திருடினது யாருன்னே தெரிய மாட்டுதே. அவங்கள பிடிக்க தானே இந்த நாடகத்தையே ஏற்பாடு பண்ணோம்.
என்னோட மெட்டி, ஐயோ என்னோட மெட்டி எங்க போச்சு? எங்க விழுந்துச்சு?
பரவாயில்ல விடு, கொஞ்சம் இரு.
இந்தா, இத போட்டுக்க. நான் வேணா வேற ஒண்ண வாங்கிக்கிறேன்.
தங்குமா. அடுத்தது அம்மா தானே முன்னாடி வராங்க.
உங்களுக்கும் போட்டு விட்டாச்சு.
ஒரு நிமிஷம் வழி விடுங்க, வழி விடுங்க. அம்மா அம்மா, இதெல்லாம் போட்டுட்டு நீங்க என்னம்மா பண்ண போறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம், உங்களுக்கு ஒத்துக்காது.
பிடிக்காதுன்னு யார் சொன்னா? அல்தானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் போட்டுக்கத்தான் போறேன். நீ இரு.
அம்மா, நான் ஏன் சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்க பாருங்கம்மா. பெரியத்த இது எல்லாத்தையும் இங்க இருக்க பொண்ணுங்களுக்காக ஏற்பாடு பண்ணிருக்காங்கம்மா. நீங்க போட்டீங்கன்னா அது அவ்வளவு நல்லா இருக்காது இல்லம்மா. சொன்னா கேளுங்கம்மா.
விருந்தாளியா இருந்தா என்ன? உன் பெரியத்தை என்னையும் இங்க வர சொன்னாங்கல்ல, நீ எதுக்கு தேவையில்லாம நடு நடுவுல வந்து பேசிட்டு இருக்க? என்ன போட்டுக்க விடு.
அம்மா, ஐயோ ஐயோ,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னடி உனக்கு கொஞ்சம் கூட அறிவுங்கிறதா கிடையாதா? ஒரு சின்ன போட்டோவை கூட உன்னால ஒழுங்கா எடுத்து வைக்க முடியலையா? அப்படி இருக்கும்போது இந்த வீட்டை மட்டும் நீ எப்படி பாத்துக்குவ?
இல்ல அத்தை, நான் ஒன்னும் போய் சொல்லல. அந்த போட்டோவை நான் உங்க தலைகாணி கிட்ட தான் கொண்டு போய் வச்சேன். ஆனா அது எங்க போச்சுன்னு எனக்கு தெரியல.
4-5 பேய் பிசாசு பறந்து வந்து அந்த போட்டோவை கொண்டு போயிடுச்சா? அந்த போட்டோவை யார் எடுத்திருப்பாங்க சொல்லு? என் ரூம்குள்ள வந்து எடுக்கிறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்கு? வேற எங்கேயாவது வச்சிருந்திருப்ப, உனக்கு ஞாபகம் வரல, அதனால போய் சொல்லிட்டு இருக்க.
இல்லங்க அத்தை, நான் ஒன்னும் உங்ககிட்ட போய் சொல்லல. நிஜமாவே அந்த போட்டோ எங்க போச்சுன்னு எனக்கு தெரியல.
என்னடி போட்டோக்கு கை கால் முளைச்சிருச்சா? இந்த வீட்டை சுத்தி பார்க்கறதுக்கு கிளம்பிடுச்சா என்ன? யாரோ அந்த போட்டோவை எடுத்திருக்காங்க.
அவங்க மட்டும் இந்த போட்டோவை பார்த்தாங்கன்னா அப்புறம் ரொம்ப பெரிய பிரச்சனை வந்துடும். என்ன பண்றது?
என்ன இது? அம்மா ரெண்டாவது மெட்டியை போட்டாங்களா இல்லையா? கடவுளை எப்படியாவது எங்களை காப்பாத்து. என் அம்மா இப்ப மாட்டக்கூடாது.
உங்க புடவைய கொஞ்சம் மேல எடுங்க. இந்த காலையும் நீங்க முன்னாடி வைங்க.
இங்க நீங்க இத்தனை பேர் இருக்கீங்க, ஒருத்தரு கூட அறிவே இல்லை. எப்ப பார்த்தாலும் அலங்காரம் பண்ணிக்கிறதும் பவுடர் பூசிக்கிறதும் தான் உங்க வேலை.
பாட்டி, பாட்டி, போட்டோ விடுங்க. நடந்தது நடந்துருச்சு, அது சாதாரண போட்டோ தானே, இன்னொரு போட்டோ கொடுக்க சொல்லலாம். அப்புறம் பாட்டி, என்ன இது, ஏன் இப்படி கோவப்படுறீங்க? இங்க பாருங்க, கோவத்துல அழகே போச்சு. இல்ல, நான் எதுக்காக சொல்றேன்னா, இன்னைக்கு ராத்திரி நம்ம வீட்டுல நடக்க போற இந்த ஃபங்க்ஷன்ல நீங்க தாத்தா கிட்ட தோத்துடக்கூடாது இல்ல?
என்னோட பேரனுக்கு பாட்டி மேல நிறைய பாசம் இருக்கு. ஆனா இங்க இருக்கிற மத்தவங்களுக்கெல்லாம் என் மேல துளி கூட பாசம் இல்ல. என்னை எப்படியாவது கோவப்படுத்தி என் அழக கெடுக்கிறதுல ரொம்ப குறியா இருக்காளுங்க. ஐயோ கடவுளே, எல்லாருக்காகவும் நான் பாயசம் கூட செய்ய சொல்லியிருந்தேன். சூர்யா, நீ எங்க கிளம்பிட்ட?
இல்ல,
உனக்கு இந்த அடுப்புல செய்யற பாயசம்னா ரொம்ப பிடிக்கும் இல்ல?
பிடிக்கும்.
நான் போய் எல்லாருக்கும் பாயசம் கொண்டு வரேன் அத்தை.
நிலே, யாரும் எங்கேயும் போக வேண்டாம். யாருக்கு தெரியும், போட்டோ மாதிரி பாயசமா காணாம போயிடுச்சுன்னா? நானே போய் எடுத்துட்டு வரேன். என் மருமகனுங்க மேல எனக்கு துளி கூட நம்பிக்கையே இல்ல. தலை சந்தியா, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நீ என்னோட செல்ல மருமக. பாயசம் கொண்டு வரேன், இரு. ஏய், எங்க வீட்டு சமையல் கட்டுக்குள்ள பூந்து சமையல் செய்யற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா?
இல்ல அது வந்து
கண்ணு தெரியலையா உனக்கு? என்ன காரியம் பண்ணிட்ட?
அத்தை உங்களுக்கு என்ன ஆச்சு?
ஐயோ ஐயோ எரியுதே, ஐயோ எரிச்சல் தாங்க முடியல. ஐயோ உன்னை யார் இங்க வர சொன்னாங்க? ஐயோ அம்மா, ஐயோ
அத்தை அது I'm sorry.
கண்ணெல்லாம் எரியுது, கைய வைக்காத, இங்கிருந்து.
என்னாச்சு? அத்தை சொல்றதை கேளுங்க.
ஐயோ எரியுது,
பாட்டி.
என்னாச்சு?
என்னாச்சு அத்தை?
ஐயோ அம்மா கண்ணெல்லாம் எரியுது,
வாங்க வாங்க
அத்தை பாத்து மெதுவா வாங்க.
எரியுது.
பாத்து வாங்க,
வாங்க
பாத்து மொல்ல.
பாத்து வாங்க, கீழே படி இருக்கு, பாத்து வாங்க,
வாங்க அத்தை, வாங்க.
ஐயோ
ஒண்ணும் இல்ல அத்தை, ஒண்ணும் இல்ல.
பாத்து சீக்கிரம் வாங்க.
வாங்க வாங்க,
ஐயோ மூஞ்செல்லாம் எரியுதே.
ஒண்ணும் ஆகாது, பயப்படாதீங்க, வாங்க.
ஐயோ எங்க?
இருங்க அத்தை, நான் தண்ணி ஊத்துறேன்.
நில்லுங்க அத்தை, கொஞ்சம் இருங்க.
சீக்கிரம் சீக்கிரம் தண்ணி ஊத்து.
அத்தை தண்ணி தண்ணி இந்தாங்க அத்தை.
குடு குடு.
முதல்ல முகத்தை கழுவுங்க அத்தை.
ஐயோ
பெரியத்த, நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், இப்பவே எல்லாம் சரியாயிடும். என்னங்க அத்தை, உங்களுக்கு நான் திரும்பவும் அலங்காரம் பண்றேன் அத்தை. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தை. இந்தாங்க. அத்தை
ஐயோ ரொம்ப எரியுதே. ஐயோ எரியுதே. ஆமா, என்ன அப்படி பாக்குற? எல்லாரும் ஏன் என்ன இந்த மாதிரி பாக்குறீங்க? ஏன் எல்லாரும் இப்படி பாக்குறீங்க? என்னோட முகம் ரொம்ப சிகப்பா மாறிடுச்சா என்ன? ஐயோ கடவுளே, என்னோட அழகு இன்னைக்கு துளி குறைஞ்சா கூட என்னால அதை தாங்கிக்க முடியாது. நில்லுங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னோட முகம், என்னோட அழகு.
பெரியத்த, உங்களுக்கு அலர்ஜி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு மருந்து போட்டு விடுறேன். அதுக்கப்புறமா ஒரு 2-3 மணி நேரத்துல எல்லாம் சரியாயிடும்.
ஆமாம்மா, சந்தியா சொல்றதும் சரிதான்.
நீ சொன்னது சரிதான் எனக்கும் தோணுது. எனக்கு எனக்கு உன் தோழிய சுத்தமா பிடிக்கல. ஏன்னா இவ இங்க வந்ததுல இருந்தே என்னோட கல்யாண நாள் சந்தோஷங்கள்ல ஏதோ ஒரு குறை வந்துகிட்டே இருக்கு. எந்த வேலையுமே ஒழுங்கா நடக்க மாட்டேங்குது. இவளோட பேரை கேட்டதும் நான் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். என் 60வது கல்யாணத்தை கெடுக்கிறதுக்கு தான் இவன் இங்க வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஏ, என்ன பிரச்சனை உனக்கு? எல்லாரும் அந்த கடவுள்கிட்ட போய் வேண்டிக்குவாங்க, எனக்கு வாழ்க்கையை கூடன்னு வேண்டிக்குவாங்க. ஆனா நான் இப்ப அந்த கடவுள்கிட்ட சாவ கேட்கிறேன். ஐயோ கடவுளே, என்னோட அழக குறையறதுக்கு முன்னாடி என்ன தூக்கிட்டு போயிட்டேன்னு சொல்றேன். நீ என்னடானா எல்லாத்தையும் விட முக்கியத்துவம் கொடுக்கற என் அழகையே, என் கல்யாண நாள் அதுவுமா நீ கெடுத்துட்டியே. எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, என்னை நீ பழி வாங்கியிருக்க அப்படித்தானே? மெட்டி போட்டிருக்கேன்னு சொல்லி நான் உன்னை கண்டபடி திட்டினேன்ல, அதுக்காக நீ பழி வாங்கியிருக்க.
இல்ல பெரியத்த,
இந்த மாதிரி எல்லாம் செய்யறதுக்கு தான் நீ எங்க வீட்டுக்கு வந்து தொலைச்சியா? என்ன நீ பழி வாங்கணும்னு நினைச்சிட்டல?
இல்ல
என்ன சந்தியா அது? நீ பார்த்தால இவள என்னைய இவ பழி வாங்கிட்டா.
பெரியத்த, இது நான் ஒண்ணும் வேணும்னே செய்யல. இப்படி நடந்திருக்குன்னா இது ஜஸ்ட் அன் ஆக்சிடென்ட். பெரியத்த, இதுல என்னோட தப்பு இருக்குன்னா அதே அளவுக்கு உங்களோட.
பிரீத்தி,
பிரீத்தி, இது வரைக்கும் அத்தையை யாரும் எதிர்த்து பேசினதே கிடையாது. நீ என்னன்னா அத்தை கிட்ட இந்த மாதிரிலாம் பேசுற? நீ இப்படிலாம் பேசக்கூடாதம்மா.
நீ வந்து பெரிய தப்பு பண்ணிட்டு என்னையே எதிர்த்து பேசிட்டு இருக்கல. நீ இப்ப என்னோட வீட்லயே நின்னுகிட்டு என் மேலேயே நீ குறை சொல்றியா? நீ என்னோட சந்தியா மருமகளோட தோழி, அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் உன்னை பொறுத்துக்கிட்டேன். ஆனா இதுக்கு மேல நீ என் கண்ணு முன்னாடி வரக்கூடாது. என்னோட கல்யாண சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு நான் உனக்கு அனுமதி கொடுக்க போறதில்ல. போயிடு இங்க இருந்து. என்னோட வீட்டை விட்டு முதல்ல நீ வெளியே போயிடு. இன்னொரு தடவை என் கண்ணு முன்னாடி வந்து அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இனிமே என்ன நடந்தாலும் சரி, பெரியத்த பிரீத்தியை மறக்கவே மாட்டாங்க. அவங்களையே அவமானப்படுத்திட்டா. அதுவும் இல்லாம அவ சந்தியாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி தானே வீட்டுக்குள்ளேயே விட்டாங்க. இவ இப்படி பண்ணிட்டாளே.